கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். எனது அன்பு இறை மக்களே, இந்த அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நமக்கெல்லாம் பெந்தகோஸ்தே நாள், திருச்சபை உருவான நாள், ஆவியானவரால் திருச்சபை உருவாக்கப்பட்ட அந்த நாள். அந்த வரிசையில் இரண்டாம் அதிகாரம் முழுவதும் ஆவியானவருடைய உந்துதலை பற்றி எழுதுகிற அதிகாரம். இப்போது வாசிக்கப்பட்ட நாற்பத்தி நான்காவது வசனத்திலே விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்து தன்னுடைய உடைமைகளை பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். ஆதி திருச்சபையிலே ஆவியானவருடைய செயல்பாடு இருந்தபோது ஒரு மனம் இருந்தது, ஐக்கியம் இருந்தது, அன்பு இருந்தது, விட்டு கொடுக்கிற தன்மைகள் இருந்தது. அந்த வரிசையில்தான் அவரவருடைய உடைமைகளை, சொத்துக்களை, உணவு சம்பந்தப்பட்ட காரியங்களை பொதுவாய் வைத்துவிட்டு எல்லாரும் சொந்தம் கொண்டாடி எல்லாரும் அனுபவிப்பதாக அந்த திருச்சபையிலே ஆதியிலே இருந்தது. ஆனால் இப்போது அந்த காரியம் மனிதர்கள், கிறிஸ்தவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் இதை செய்வார்களா? செய்ய வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். செய்தால்தான் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் அங்கீகரிக்க முடியும் என்பதை நமக்கு தெரியும். ஆனால் இப்போது இருக்கிற சமுதாயத்திலும் மக்கள் மத்தியிலும் என் வீடு, என் நிலம், என் பொருள், என் பணம் என்று சொந்தம் கொண்டாடி கொண்டு நமக்கு நாமே வேலி போட்டுக்கொண்டு வாழ்கிற காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தின் வசதி படைத்தவர்கள் எல்லாரும் இது பொதுவானது என்று அவரவர்கள் இறங்கி வந்து வைப்பார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்திலே ஏழைகள் இருக்க வாய்ப்பில்லை, கடனாளிகளாக இருக்க வாய்ப்பில்லை. இதெல்லாம் புரிந்து அறிந்து கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்ட ஆதி திருச்சபையிலே இருந்த நிலை இப்போதும் அந்த நிலையில இருக்க வேண்டும் என்று அனைவரும் நீங்களும் நானும் நாமும் ஜெபிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.